இந்தலப்பன் ரொம்ப அற்புதமான பதிகம். நம்முடைய துன்பமெல்லாம் இத்தோடு நீங்கிவிட்டது. நம்முடைய துயரமெல்லாம் இந்த வகுப்போடு நீங்கிவிட்டது. இனிமேல் நமக்கும் இன்பமே வந்து அடையும். மருகல் பெருமான் நம்மையெல்லாம் காத்தருள் செய்வான். மாணிக்க வண்ணர். 235வது திருப்பதிகம் திரு இந்தளம் பண். சடையாயனுமால் சரண்யனுமால் விடையாயனுமால் பெருவா விழுமால் மடையார் குவலை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவளுள் மேலிவே சிந்தாயனுமா சிவனேயனுமா முந்தாயனுமா முதல்வாயனுமா பொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவளே சரவே அறையார் கழலும் அழல்வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகள் மயில்வாயிவலை யார் எழில் எழில் வினையே ஒலி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழ மலிநீர் மருகள் மயில்வாயிவலை மெலி நீர் மையல்லாக்கவும் வே நினையே துணி நீல வண்ணம் முகிழ் தோன்றி என்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகள் கனி நீல வண்டான் குழலாலி வல்தல் அணி நீல பொன்கண் அயர்வாக்கினையே பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறையொன்றுடையாய் மலை புலரும் தனையும் துயிலார் குடை போல் அலரும் வருமோ வழுவால் பெருமான் கடல் வாழ்க என எழுவால் இணைவால் இரவும் பகலும் மழுவால் உடையாய் மருகள் பெருமான் தொழுவால் இவளை துயரக்கினையே இலங்கை கிரைவன் விலங்கலெடுப்ப துலங்கள் விரலூன்றலும் தோன்றலனாய் வலங்கொள் மதிசூல் மருகள் பெருமான் அலங்கள் இவளை அலரக்கினையே எரியார் சடையும் மடியும் இருவர் தெரியாதோதி திரளாயவனே மறியார் பிரியார் மருகள் பெருமான்
குரலை அயர்வார்
அறிவில் சமனும் மலர் சக்கியரும் நெறியல்லன செய்தன நின்றுழல்வார் மறியேந்து கையாய் மருகள் பெருமான் எரியார் குழலி இணை நீக்கினையே வயஞானம் வல்லார் மருகள் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலார் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியஞ்ஞானம் எல்லாம் விளங்கும் புகழே. வயஞானம் வல்லார் மருகள் பெருமான் முய ஞானமுனன் தடி உள்குதலார் இய ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியஞானமெல்லாம் விளங்கும் புகழே. வியஞானம் எல்லாம் விளங்கும் புகழே. வியஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே. வியஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே. ஆரூரமந்தரசே போற்றி.
திருவையாறா போற்றி.
இந்த பதிகத்தை சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளி பாடி முடித்தார். பாம்பு தீண்டி இறந்த மணமகன் உயிரோடு எழுந்தான். எந்திரிச்சு நேராக சாமியை பார்த்து கும்பிடல. செஞ்ச முதல் காரியம் திருஞான சம்பந்தரை போய் ரெண்டு பேரும் திருவடியை பிடிச்சு வணங்கினாங்க. இப்போ சுவாமி சும்மா விட்டாரா? அவர் தலைமையில் திருமணம் நடந்தது. சுவாமி முன்னின்று மணமாலை சாத்தி யாமானி யாமாமா யாழி கமா கானாக கானா கமா காழி மாமாய மாமாய யா மாமானி யா மாமா யாழி காமா கானா கானா காமா காழிய மாமாய நீ மாமாய. தேவாரம் பாடி திருமணம் செஞ்சு வச்சார். இந்த புண்ணியம் யாரு கிடைக்கும்? Thirumurai பாடி அவரே முன்னின்று அந்த மாங்கல்யத்தை எடுத்து இந்தமான்னு கொடுத்து கட்டினார்.
அவர் கரத்தில் செய்கிறது யாருக்கு கிடைச்சது? மருகல் பெருமான் பெரும் செய்த வழங்கிய அருள் அந்த அம்மையாருக்கு கிடைச்சது. இப்போ நமக்கும் கிடைக்கணுமே, கிடச்சி தான் இருக்குது. அவர் திருமேனி வேணான்னு கைலாயத்தில் சேர்ந்திருக்கலாம், ஆனால் சிவபெருமானுடைய அருள் எங்கெல்லாம் பரவி இருக்கிறதோ அங்கெல்லாம் திருஞான சம்பந்தநாயனார் இருக்கிறார். அவருடைய அருள் இருக்கிறது, யாரும் மறந்து விடலாகாது. அதனால தான் இன்றைக்கி நிறைய அன்பர்கள் தான் குழந்தைக்கு திருஞான சம்பந்தம், தான் குடியிருக்கிற வீட்டுக்கு திருஞான சம்பந்தர் இல்லம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நம்மெல்லாம் மறைஞ்சிருவோம், ஆனால் அந்த திருநாமத்துக்காக அந்த இல்லம் என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். சத்திய கட்டுப்பாட்டில் இருக்கிறது ஒவ்வொரு இதுவுமே. அதனால தான் கோயில் இன்றைக்கி எத்தனையோ மாட மாளிகை கூட கோபுரமெல்லாம் சிதைஞ்சாலும் கூட பசுபதினேஸ்வரர் கோயில் இன்னும் அழியாமல் இருக்குது அல்லவா? எத்தனை இடர்பாடு வந்தாலும் இன்றைக்கி எத்தனையோ அரண்மனையெல்லாம் போனாலும் அவன் கட்டிய தஞ்சை ராஜராஜ சோழ கோயில் இன்னும் நிலச்சி நிற்கிது. எத்தனை ஆலயங்கள் இயற்கையெல்லாம் காரணம் என்ன? எத்தனை ஊழி ஊழி வையகத்து உயிர்கள் தோற்றக்கூடிய பெருமான் பெருமான் அவன் திருக்கோயிலை யாரால் அப்போ என்ன, அவன்தான் நித்தியமானவன். அவனை சார்ந்திருக்கிற நாமும் நித்தியமானவர்கள். என்றும் நமக்கு பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை. ஆக நாமும் அவனோட சேர்ந்து காயாரோகணம் பண்ணிக்கணும். அடுத்த ஊர் அந்த ஊர் தான், அவனோட அந்த உடம்பை போய் சேர்த்துடணும் என்று சொல்லி மருகல் பெருமானுடைய திருவடியை வணங்கி விடுவோம். திருமண தடை நீங்கிவிடும், மனவாழ்வு சிறப்பு அடையும், குடும்ப வாழ்க்கை இன்பமடையும் என்று சொல்லி அம்மை வண்டுவார் குழலி அம்மை மலரடிகள், மாணிக்க வண்ணரு பொன்னடிகள். 236வது திருப்பதிகம் சாத்தமங்கை. இன்னைக்கு இந்த ஊர் சியாத்தமங்கைன்னு வந்துட்டுது. கோயில் சியாத்தமங்கை, ஸ்ரீ சாத்தமங்கைங்கிறது சியாத்தமங்கைன்னு வந்துருச்சு. இன்னைக்கு சாத்தமங்கைன்னா அந்த ஊருக்கு போய் சேரவே முடியாது, பக்கத்தில் தான் 2 கிலோமீட்டர் போய் சேரவே முடியாது. இப்போ சியாத்தமங்கைன்னு சொன்னோம்னா போயிடலாம். செங்காட்டங்குடியிலேருந்து மருகல்லேருந்து பக்கம், ரொம்ப அற்புதமான ஊர். இந்த ஊரில் திருவதானம் செய்தவர் திரு நீலநக்க தேவநாயனார். இவரும் வைகாசி மூலத்தில் பெருமானோடு சேர்ந்து கலந்தவர். இவர் தான் திருஞான சம்பந்த திருமணத்தை நடத்தி வச்சவர். இவர் அந்தனர், முருகநாயனார் அந்தனர், இவர் அந்தனர். திருஞான சம்பந்த தேவநாயனாருடைய திருமணத்தை நடத்தி வைத்த பெருமை நம்முடைய திரு நீலநக்க தேவநாயனாருக்கு உரியது. இந்த கோவிலில் சுவாமிகள் தினமும் பெருமானுக்கு திருமஞ்சனம் ஆட்டி வழிபாடு செய்து வருவார். அவர் தொண்டு அதுதான்.
இப்போ கோயிலுக்கு போனால் மனைவியோடு போகணும், அப்போ தான் புண்ணியம்னு நம்முடைய சாஸ்திரம் வேதம்லாம் சொல்லுகிறது. கணவன் மனைவியோடு போனால் தான் முழு புண்ணியம்னு சொல்லுது. பாரியால் கூட வரணும்னு வேதம் சொல்லுது. சங்கல்பம் பண்ணிக்கிட்டால் பாரியால் கூட இருக்கணும். இப்போ அது இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, வரல அப்படின்னா ஒரு தற்பையை பக்கத்தில் வச்சு அந்த பாரியால் அந்த பாரியாரோட நானும் சேர்ந்து சங்கல்பம் செய்கிறேன்னு அந்த சாஸ்திரிகள் சொல்லுவார். இன்றைக்கி அந்த முறையெல்லாம் சிவாச்சாரியர் பண்ணுறாங்க, மற்ற இடங்களில் பண்ணுறது இல்லை. இப்போ சன்னியாசிகள்லாம் பாரியால் கிடையாது, அதனால் அவங்க கர்த்தாவாக இருந்து செய்வாங்க. அது முறை வேறு, அந்த சங்கல்பம் வேறு. ஆனால் மனைவி இருக்கிறவங்க ஒரு நற்காரியம் பண்ணுற பொழுது பாரியால் கூட இருந்து மனைவி கூட இருந்து அந்த சங்கல்பம் செய்கிறது முழு புண்ணியம் கிடைக்கும். உடம்பு முடியாட்டாலும் பரவாயில்லை, இல்லை எங்கள் மனைவிக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா பரவாயில்லை, திருச்சிற்றம்பலம்னு ஒரு தற்பையை பக்கத்தில் வச்சு அது பாரியாளர் நினச்சி அந்த சம்பிரதாயம் பண்ணிக்கணும்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதுபோல் சுவாமிகள் என்ன பண்ணுறார், தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு வர்றார் கோவிலுக்கு. அம்மா என்ன கொண்டு வருவாங்க, சுவாமி தீர்த்தம் கொண்டு போவார். சுவாமினா நீலக்கநாயனார். கையில் மலர் கொண்டு போவார், சந்தனம் கொண்டு போவார். அம்மை கையில் பஞ்சகவ்யம் கொண்டு போனாங்க. இப்போ பஞ்சகவ்யம் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு ரொம்ப நிறைவானது. பஞ்சகவ்யம் ஆண் நெய், ஆண் அந்த பசுமாட்டிலிருந்து பெறக்கூடிய இந்த அபிஷேகம் எங்கே பார்க்கலாம்னா திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு முதல் அபிஷேகம் பஞ்சகவ்ய அபிஷேகம் பண்ணுவாங்க. இது அங்கே தான் பார்க்க முடியும். இந்த பஞ்சகவ்யத்தால் செய்த அபிஷேகம் திருவாரூர் பெருமானுக்கு உண்டு, இன்னமும் செய்கிறாங்க. இந்த பஞ்சகவ்யத்தை அம்மா கலையத்தில் கொண்டு போனாங்க. சுவாமி அபிஷேகம்லாம் செய்து அலங்காரம்லாம் செய்து முடித்தார். இப்போ எங்கேயோ சுவாமி வெளியே போயிட்டார். மேலே ஒரு சிலந்தி கூடு கட்டி இருந்தது. இங்கே கர்ப்பகிரகத்துக்கு அம்மா வெளியே நிற்கணும், இப்போ பெண்கள் உள்ளே போக முடியாதே. இப்போ சிலந்தி என்ன பண்ணது, மேலே இருந்து கீழே லிங்க திருமேனியில் அயவந்தி பெருமான் மேலே அப்படி கீழே வந்து விழுந்தது ஒரு சிலந்தி. அவ்வளோதான். ஒரு சாதாரண எட்டுக்கால் பூச்சி சிலந்தி லிங்கத்து மேலே விழுந்தது. இன்னைக்கு சாமி மேலே என்னென்னமோ விழுது, அதெல்லாம் பார்த்து யாரும் வருத்தப்படுறதில்லை. இந்த அம்மா பார்த்தாங்க, சிவசிவா சிவசிவா என்ன அபச்சாரம், எங்கள் பெருமான் நம்ம உடம்புல விழுந்தா எப்படி தட்டி விடுவோமோ அதுபோல் அந்த பெருமான் அல்லவா என்று சொல்லி நேராக கர்ப்பகிரகத்துக்கு உள்ளே போனாங்க. உள்ளே போய் கையில் தட்டல, வாயினால் அப்படி உஃப்னு ஊற்றுனாங்க. அந்த சிலந்தி கிளப்புகள் விழுந்துருச்சு. இதை சுவாமி பார்த்துட்டார். யார் பார்த்துட்டா? தன்னுடைய கணவனாகிய நீலநக்க நாயனார் பார்த்துட்டார். கடும் கோபம் வந்தது. எல்லாம் வல்ல பெருமான் மீது இந்த அம்மா செய்ததும் அன்பு தான், அம்மையார் பண்ணதும் அன்பு தான், சுவாமி நினைச்சதும் அன்பு தான். யாரை கேட்டு பெருமான் மீது உமிழ்ந்தனை, உன்னுடைய சுவாச காற்று எச்சில் பெருமான் மீது படலாமா? நீ இனிமேல் புறகு, இனிமேல் உன்னோடு நான் வாழே, நீ கோயிலே இரு அப்படின்னு சொல்லி கோயிலே நிற்க வச்சு விட்டார்.
இந்த அம்மா அழுகுறாங்க, ஓன்னு அழுகுறாங்க. வீட்டுக்கு போக முடியாது, கணவன் கோச்சிக்கிட்டார். இவர் போய் சுவாமி பூஜையை பண்ணினார், அர்த்தஜாமம் முடிஞ்சது, உறக்கம் தூங்குறார். சுவாமி துயில் மேற்கொள்கிறார். இப்போ சிவபெருமான் வர்றார், ஐயவந்தி பெருமான் கனவுல. ஓய் நீலநக்கரை எழுந்திரியும், இதை பாத்தியா, உன்னுடைய பாரியால் மனைவி ஊதிய இடம் எவ்வளவு நல்லா இருக்குது பாத்தியா, இந்த சிலந்தி பட்டதுனால என் உடம்பெல்லாம் கொப்பளமாக ஆயிடுச்சப்பா. உன் மனைவி எனக்கு நன்மையே செய்தார்கள், நன்மை செய்தாரப்பா, அவரை போய் நீ விலக்கி வைத்து விட்டாயே. சிலந்தி பட்ட இடத்தை ஊதிய அந்த அம்மையார் ஊதியதுனால என்னுடைய இடம் துன்பம் இல்லாமல் இருக்குது, மற்ற இடமெல்லாம் கொப்பளமாக வந்து விட்டதுன்னு சாமி காமிக்கிறார். அம்மாவுடைய காற்று பட்டதுனால சுவாமிக்கு நோய் ஏற்படலையா, மற்ற இடமெல்லாம் நோய் வந்து விட்டதா. இதை காமிக்கிறார் இந்த செய்தியை. இதை பார்த்து பதறி அடுத்து நேராக உள்ளே போகிறார், பெருமான் விடையில் காட்சி தர்றார். அப்போ என்ன தெரிகிறது? தொண்டினுடைய உரைப்பு இருந்தால், அன்பு இருந்தா, அதைத்தானே சுவாமிக்கு செஞ்சார். அந்த செருப்படியையும் பன்றி இறைச்சியையும் திருவாய் கலச நீரையும் சாமி ஏற்றுக்கொண்டாரே, அந்த நிலை அன்பு வரணும். ஆனால் அன்பு இல்லாமல் இன்றைக்கி எத்தனை பண்ணினாலும், இன்றைக்கி நிறைய கோவிலில் பார்க்குறேன், இந்த அலங்காரம் பண்ணுறாங்க, அதுபோல் சிறைய பூவெல்லாம் வைக்கிறாங்க. அது சொல்ல வேண்டாம், பாவம் தெரியல, அந்த முறையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு பெரிய புராணம் படிக்கணும். ஆனால் உண்மையான சில சிவாச்சாரியார்கள், வேத பிராமணர்கள் முறையாக செய்கிறாங்க சோழ நாடுகளில், மற்ற ஊர்களில். ஆக இதெல்லாம் பெரிய புராணம் படித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இதெல்லாம் உதாரணம் இந்த பெருமானுடைய வரலாறு. இப்போ இந்த நாயனாருடைய இல்லத்தில் நீலகண்டத்தி யாழ்ப்பாணரும் திருஞான சம்பந்த தேவ நாயனாரும் இந்த ஊருக்கு வர்றாங்க. இவர் அந்தணர், சிவ நம்முடைய வைதிகத்தின் வழி ஒழுகக்கூடிய பெருமகனார். 3 வேளையும் 3 அக்னி பண்ணுவார். ஒரு அந்தணர்னா 3 வேளையும் கார்காபத்தியம், ஆக்னேயம் அப்படின்னு 3 அக்னி இருக்குது. காலம்புற ஒரு வேள்வி, மதியம் ஒரு வேள்வி, இரவில் ஒரு வேள்வி. இந்த 3 குண்டத்தையும் அணையாமல் இருக்கணும். இந்த 3 வேள்வி அணையாமல் இருந்து பிறகு அவருடைய இறுதி காலத்தில் அந்த வேள்வியில் இருக்க தீயை எடுத்து அந்த சிதையில போட்டு அதெல்லாம் கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி அது முறையே மாறி போயிட்டுது, அந்த தீயை கொண்டு போகிறாங்க. அந்த 3 வேள்வியும் செய்வாங்க. அந்த இடத்துல யாரையும் தங்க வைக்க மாட்டாங்க. அங்கே சாணம் போட்டு மெழுகுவாங்க. அது புண்ணியமான இடம், பூஜை அறைன்னு பேர், புண்ணியமான இடம். இப்போ நீலகண்டத்தி யாழ்ப்பாணர் குலத்தில் தாழ்ச்சி அடைஞ்சவர். இவர் எங்கே தங்க வைக்கணும்? திருஞான சம்பந்தர் அந்தணர். யாருமே செய்ய முடியாத நிலையை செஞ்சவர் ஞானசம்பந்த பெருமான். தன் கூட வச்சுக்கிட்டார், புரட்சி பண்ணினவர்.
இவர் பார்த்தார், யாரையும் தங்க வைக்கக்கூடாத இடத்துல, புண்ணியமான இடத்துல நீலகண்டத்தி யாழ்ப்பாணரையும் அம்மையார் மதங்க சூளாமணி அம்மையாரும் வேள்வித்தீ செய்யக்கூடிய அந்த யாகசால பக்கத்தை தங்க வச்சாராம். இந்த புரட்சியை அவர் புராணத்தை சேக்கிழார் சொல்லுவார். எப்போதுமே தீ வந்து குறைவாக எரிஞ்சுதான், இந்த பெருமகனார் தங்கிறதுனால வளம் சுழிந்து எழுந்ததான், முன்னை விட பின்னை காட்டிலும் பிரகாசமாக எரிஞ்சுதான். அவ்வளோ மகிழ்ச்சி அந்த அக்னி தேவனுக்கு. அப்போ எவ்வளோ புண்ணியமானவர்கள் நாயனார்கள், எவ்வளவு புண்ணியமானவர்கள் நம்முடைய 63 நாயன்மார்கள். அவங்க வரலாற அவங்க திருவடியை பிடிச்சிட்டா நமக்கு என்ன கதி வேணும்? தத்தம் பெருமைக்கு அளவாக எந்த பெருமக்கள் நம்முடைய 63 நாயன்மார்கள். அவங்க ஏற்படுத்திய சமயம், அவர்கள் தோற்றுவித்த சமயம் இந்த சைவ சமயம். இப்போ அவங்க வழியில் வம்சாவளியில் வர்றதுக்கு நம்மெல்லாம் என்ன கொடுத்து வச்சுருக்கணும்? ஆக நாமெல்லாம் செய்த மிகப்பெரிய தவப்பயன் இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. திருஞான சம்பந்த நாயனார் இந்த ஊருக்கு வந்து இந்த பதிகம் பாடுறார். சேக்கிழார் சொல்கிறார் இந்த பதிகத்துக்கு அடைமொழி, பூதி சாதனவர் பரவும் புனித இயல் இசை பதிகம். புனித பதிகம்ங்கிறார். இது காசிக்கு நிகரான பதிகம், கைலாயத்திற்கு நிகரான பதிகம், புண்ணிய பதிகம், புனித பதிகம். நமக்கு புண்ணிய வரணும்னா இந்த பதிகத்தை ஓதியே ஆகணும். பதிகம் புண்ணியமானது, புனிதமானது. அதை பாடிய நாமும் புண்ணியவான்கள், புனிதவான்கள் என்று எண்ணி இதே பஞ்சமத்தில் பாடியிருக்கிறார். பிள்ளையாருக்கு பஞ்சம ராகம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பிள்ளையார் நம்முடைய பஞ்சம ராகத்தில் பாடியிருக்கிறார். இதிலேயும் அயவந்தி பெருமானையும் நீலநக்க நாயனாரையும் வைத்து பாடக்கூடிய பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருமலர் கொன்றை மாலை திளைக்கும் மதி சென்னி வைத்து இருமலர் கண்ணி தன்னோடு உடனாவதும் ஏற்பதுவே. பெருமலர் சோலை மேகம் உறிஞ்சும் பெரும் சாத்தமங்கை அருமலர் ஆதிமூர்த்தி அயவந்திய அமர்ந்தவனே. பொடிதனை பூசுமார்பில் புரிநூலொரு பால் பொருந்த கொடியன சாயலோடு உடனாவதும் கூடுவதே. தடிமனம் மல்கினாரும் கமலும் பொழி சத்தமங்கை அடிகள் நக்கண் பரவ அயவந்தி அமர்ந்தவனே. மூனலம் தங்கு மார்பில் முகர் நீரணி நேரையறி மானன நொக்கி தன்னோடுடனாவதும் அன்பதுவே. தானலம் கொண்டு மேகம் கமழும் பொழில் சத்தமங்கை ஆனலம் தோய்ந்த எம்மான் அயவந்தி அமர்ந்தவனே. மற்றவின் மால்வரைய மதில் எய்து வெண்ணீரு புசி புற்றரவல்குலொடும் உடனாவதும் பொற்பதுவே. கற்றவர் சாத்தமங்கை நகர் கை தொழ செய்த பாவம் அற்றவர் நாளுமே அயவந்தி அமர்ந்தவனே. வெந்தவன் நீரு பூசி விட ஏறிய வேதகிரன் பந்தனவும் விரலால் உடனாவதும் பாய்ந்ததுவே. சந்தமரங்க வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை வந்தி அமர்ந்தவனே. வேதமாய் வேள்வியாகி விளங்கும் பொருள் வீடதாகி சோதியாய் மங்கை பாகம் நிலைதான் சொல்லலாவதொன்றே. சாதியால் மிக்க சீரால் தகுவார் தொழு சாத்தமங்கை ஆதிய நின்ற பெமானாய வந்தி அமர்ந்தவனே. இமயமெல்லாம் இரிய மதில் எய்து வெந்நீரு பூசி உமையோர் பாகம் வைத்த நிலைதான் உண்ணலாவதொன்றே. சமயமரங்கமேதம் தரித்தார் சாத்தமங்கை அமையவேரோங்கு சிறானாய வந்தி அமர்ந்தவனே. பன்னுலம் பாடல் வீணை பயில்வானோர் பரமயோகி விண்ணுலமால் வரைய மகள் கமு வேண்டினையே. தன்னிலவென் மதியம் தவழும் பொழில் சாத்தமங்கை வந்தி அமர்ந்த பேரழில் தோலர கண்வலி சற்றதும் பெண்ணோர் பாகம் ஈரழில் கோலமகி உடனாவதும் எற்பதொன்றே. காரழில் வண்ணனோடு கனகம் மனையானும் கணா ஆரழல் வண்ணமங்கை அயவந்தி அமர்ந்தவனே. கங்கையோர் வச்சடைமே அடைய புடையே கவழும் மங்கையோடொன்றி நின்ற மதிதான் சொல்லலாவதொன்றே. சங்கையிலாமறையோர் அவர் தாம் தொழு சாத்தமங்கை அங்கையில் சென்னி வைத்த அயவந்தி அமர்ந்தவனே. மறையினர் மல்கு காழி தமிழ் ஞான சம்பந்தன் மன்னோ நிறையினர் நீலநக்கல் நெடுமாநகர் என்று தொண்டர் அறையுமோர் சாத்தமங்கை அயவந்திமே ஆய்ந்த பத்தும் முறைமைய ஏத்தவல்ல இமையோரிலும் முந்துவரே, இமையோரிலும் முந்துவரே, இமையோரிலும் முந்துவரே. ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
திருவையாறா போற்றி.
மலர்கண்ணம்மை மலரடிகள் அயவந்திநாத பெருமான் திருவடிகள். 237வது பதிகம் நாகைக்காரோணம். புண்டரீக முனிவர் தம்முடைய உடம்போடு சென்று சுவாமியை உடம்பை ஒன்னோட சேர்த்துக்கணும்னு கேட்டார். காயம்னா உடம்பு, ரோகணம்னா சேர்த்துக்கிறது. மூலஸ்தான லிங்கமூர்த்தியோடு தன் உடம்போடு சேர்ந்த இடமானதாலே காயாரோகணம் நாகைக்காரோணம் என்று பெயர் வந்தது. ஆதிசேடன் சிவராத்திரி அன்று வழிபட்ட தலங்கள்ல திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், நாகூர், நாகப்பட்டினம் என்ற தலத்தை வழிபாடு செய்தார். இந்த நான்கு பாம்பு நாகமாகிய ஆதிசேடன் வழிபட்டதனால இதற்கு பேர் நாகப்பட்டினம். பட்டினம்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் பட்டினமானது நாகப்பட்டினம். கோயில் பேர் நாகை காரோணம். சுவாமி பெயர் காரோணேஸ்வரர். இங்கே இருக்கிற அம்பாளுக்கு பேர் நீலாயதாட்சி அப்படின்னு பேர். நீலோத்பலம் அந்த மலர் திருவாரூரில் உண்டு. நீல கலரில் அப்படி குவளை போல் இருக்கும். தாட்சின்னு அருள் பார்வை. அம்மையினுடைய அருள் அந்த குவளை மலர் போல குவளைக்கண்ணி கூரன் காண்க, அந்த அம்மையை பார்த்து கொண்டே இருக்கலாம். நீலாயதாட்சி, நாகை நீலாயதாட்சி உடனமர் காயாரோகணேஸ்வர பெருமான், நாகப்பட்டினத்து அண்ணல். அந்த ஊரில் மூவராலும் பாடல் பெற்ற பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனக்காக என்னென்ன வேணும்னு ஒரு லிஸ்ட்டு போடுறார். எனக்கு என்னென்னலாம் கொடு அப்படின்னு சாமி அத்தனையும் கொடுத்தார். இப்போ நாமும் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும், நிறைய வேணும் வேணும் வேணும். நிச்சயம் கொடுப்பார். எப்படி கேட்கறது? இந்த பதிகத்தின் வாயிலாக கேட்கணும்.
பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையருகிரி பேசி படிராடி திரிவீர் செத்தார்தம் எலும்பணிந்து சேவேறி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர் முத்தாரம் இலங்குமிழிர் மணி வயிற கோவை அவை பூண தந்தருளிமை கினிதனாரும் கத்தூரி கமழ் சார்ந்து பணி தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பெருமானே, எனக்கு உடம்புக்கெல்லாம் நல்ல ஜவ்வாதும் சந்தனமும் தினமும் போட்டுக்குவேன். இப்போல்லாம் போட்டுக்கிறாங்களே இந்த இது, அந்த மாதிரி நான் ஜவ்வாதெல்லாம் போட்டுக்கணும், சந்தனம் பூசிக்கணும், அதெல்லாம் கொடு அப்படின்னு முதல்ல உடம்புக்கு கேட்டார். இப்போ பாட்டுனால ஒரு லிஸ்டே சொல்கிறார். சுந்தரனே கந்த முதல் ஆடை ஆபரணம் பண்டாரத்தே பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. நல்ல பட்டுக்கரை வச்ச 10 கஞ்சி வேஷ்டி, ஒரு 10 வேஷ்டி வேணும். சட்டையெல்லாம் பழசா போச்சுன்னு என்னுடைய பறவையார் ரொம்ப சங்கடப்படுறாங்க. வீட்டில் போனால் ஒரே தொல்லை, என்ன பதியம் பதியம் பாடுறீரு, சாமி கொடுத்தாரா இன்னைக்கு? அவர் வேறு யார்ட்டையும் கேட்டு பழக்கமே இல்லை. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கேட்க வேண்டிய ஒரே இடம் திருவாரூர் பெருமான் தான். அவன் கொடுத்தான். எப்படி கேட்டார்? தேவாரம் பாடி கேட்டார். கண்ணு வெளியா தேவாரம் பாடினார். ஊன்றுகோல் வேணியா தேவாரம் பாடி கேட்டார். நெல் வேணுமா தேவாரம் பாட்டு தான், பாட்டு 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 பாடிக்கிட்டே இருந்தார், கொடுத்துக்கிட்டே இருந்தான் அவன் அல்லவா? சட்டையெல்லாம் சட்டை போட்டிருப்பார் சுவாமி. இந்த காட்சி திருவாரூரில் தான் பார்க்க முடியும். சிவபெருமானே சட்டை போட்டு வர்றார். பள்ளி குப்பாயத்தர் பாய் பரி மேல்கொண்டு என் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமி அங்கி அணிகிறார். அங்கி அணிஞ்சிருப்பார் மேலே, அந்த பட்டு அங்கி, உத்திரிய பட்டுன்னு பேர், அது வேணும். சுந்தரனே கந்த முதல் ஆடை ஆபரணம் பண்டாரத்தே. நிறைய செல்வம், பண்டாரம் அல்ல அல்ல குறையாத செல்வம் வேணும். அடியாருக்கு சோறு போடணும் கொடு. இன்னைக்கு எத்தனை பேர் செய்கிறாங்க அடியாருக்கு செய்யணும்னா அள்ளி அள்ளி தராங்களே, அவங்களாம் சாமி சும்மா விட்டுருவாரா? நிச்சயம் கொடுப்பார். நான் வேண்டிக்கிறேன் தினமும் அவங்களுக்கெல்லாம். இந்த முற்றோதலுக்கு எவ்வளவு தராங்க அவங்கெல்லாம் அள்ளி அள்ளி தர்றதுனால சுவாமி அவங்க குடும்பத்தை அப்படியே கொடுத்துட்டே இருப்பார். நான் தினமும் வேண்டிக்கிறேன் சுவாமிகிட்ட, நாகைக்காரவணத்தை சாமிகிட்ட. அவங்க நல்லா இருந்தால் தான் இது நல்லா நடக்கும் இல்லையா? இன்றைக்கி அரசியல்வாதி கேட்டோன்னா அள்ளி தர்றான். டாக்டர் கேட்டார்னா அடுத்த நிமிஷம் பேச்சே கிடையாது, பணத்தை கட்டின அப்புறம் தான் ஆப்ரேஷனு. ஆனால் அடியாருக்கும் சாமிக்கும் நிறைய செய்யவங்க ரொம்ப குறைவு. ஏதோ ஒரு சில புண்ணியாத்மா இருக்கிறதுனால தான் இந்த சத்காரியம்லாம் செய்ய முடியுது.